ஹாய், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா எங்கள் தெருவில் தாங்க இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வண்டி சீர் பண்ணுறாரு. அங்காடி சொல்லிட்டு மதி எக்ஸ்பிரஸ் சொல்லிட்டு சின்ன வண்டிங்க. இப்போ வாங்க அந்த வண்டி போய் பார்க்கலாமா? பார்த்து மறக்காமல் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹைப் பட்டன் இருக்குதுங்க, அதை அழுத்துங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்த ஃபோனுக்கு வந்து எங்களுடைய வீடியோ போய் சேரும். மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக்கே வீ மாட்டேங்குது. லைக் வந்து நான் ஒரு லைக் போடுறேன், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு லைக்கு, எங்கள் பசங்க ஃபோன்லேருந்து 2 லைக்கு, 4 லைக், அதுக்கு மேலே லைக்கே வரதில்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்களுடைய வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. என்னன்னே தெரியல, திடுக்குன்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் வந்து அவரே கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மெக்கானிக்கிட்ட எதுவுமே கேட்டுன்னு வந்தார். எப்படி என்னன்னு தெரியல, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, புகை மாரி வருது அப்படின்ட்டு. அவங்க இன்னும் சொல்லி அனுப்பிச்சாங்க, ஒயர் தான். ஆ குழவிக்குதா? ஐயோ, எங்கள் ஆட்டோ உள்ள குழவிக்குதுங்க. எங்கள் வீட்டு உள்ளே கூட குழவி தாங்குது. இது கிராமன்றதுனால குழவி, வண்டு, பூச்சி எல்லாமே தொல்லை அதிகமாக தான் இருக்குங்க. அவர் சீர் பண்ணி சீர் பண்ணி பார்க்குறாரு. அன்றைக்கி ஒரு டைமில் குழவி கச்சி பிடிச்சிங்க எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் பொண்ணை கூட போன வாரம் அப்படி தான் ஒரு வாட்டி கச்சி பிடிச்சிங்க. போன லீவுக்கு வந்திருந்தாங்க குழந்தைங்க, அப்படி தான். அதுக்கே நாங்கள் கதவு சாத்தி தான் வைப்போம். இந்த வண்டி வந்து ஏற்கனவே ஒரு டைம் கேட்டிருந்தீங்களாங்க, இது என்ன வண்டி சொல்லிட்டு, மதி வண்டிங்க. இந்த பாருங்க, இதில் சவுண்ட் வருதுங்க, அது ஸ்கூட்டர் வருது பாருங்க. மதி வண்டிங்க, கவர்மெண்ட்டில் கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக கொடுத்த வண்டிங்க. இந்த பாருங்க, மதி அங்காடி. தொழில் பண்ணுறவங்க, சிறு குறு விவசாயம், அதான் விவசாயன்ற சிறு குறு வியாபாரம் பண்ணுவாங்களாங்க, சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுவாங்களாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுங்க. அந்தமாரி வண்டி தெரு தெருவாக போய் சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். ஆனால் இந்த என்னன்னு தெரியலிங்க, வண்டி வந்து அப்பப்போ கொஞ்சம் அப்பப்போ ரிப்பேர் ஆகினே இருக்குது. அதனால் எடுத்துக்கின்னு போகவே முடியல. என்ன ஃபால்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க? புகை வந்துச்சு. ஆ ஓடி கூட ரொம்ப கூட ஓட்டல இல்லைங்க. ஓட்டாதே இப்போ இது ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவோம். ஒரு டைம் வந்து அப்பப்போ ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால கொஞ்சம் பயம் அதிகமாகுது. எங்கன்னா இப்போ நின்னுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு போவார், எங்கள் பக்கத்து ஊருக்கு போவார் வண்டி எடுத்துக்கின்னு. எங்கள் பக்கத்து ஊர்னால் ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு ஊர் இருக்குதுங்க. அது கருவேடு, வயல், அதுமாரி டைமில் மட்டும் எடுத்துன்னு போவார். பக்கத்து பக்கத்து ஊருக்கு தான். ரொம்ப லாங்காக போனால், ஏன்னா இது வந்து சார்ஜு மூலமாக ஆட்டோ போகிறதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் பயம், நின்னுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஒரு டைம் அப்படி தான் நின்னுச்சு பாருங்கள், ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு இட்டுன்னு போக சொல்ல. அதுக்கப்புறம் எங்கள் மச்சினது வண்டி இருக்குது, டாடா ஏசி, அதில் இது பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க வீட்டுக்கு.
ஆனால் வண்டி சூப்பராக இருக்குதுங்க. நல்லா நாங்கள் வியாபாரம் பண்ணலான்னு ஆசை ஆசையாக இருந்தோங்க. பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள். வண்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வண்டியில் வந்து மூணு இது கொடுத்துருக்காங்க, அறை கொடுத்துருக்காங்கங்க. ஒரு ஸ்லாப்பில் வந்து நல்லா பொருளெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, கைவினை பொருட்கள் வியாபாரம் பண்ணுறது எல்லாமே இருக்குதுங்க. நல்லா வியாபாரம் பண்ணலான்னு தான் ஆசை ஆசையாக கொடுத்தாங்க. எங்கள் அதிர்ஷ்டம் அப்படி இருக்குது. ஆனால் வண்டியெலாம் நல்லா இருக்குதுங்க. அது உள்ளே இருக்கிற பொருள் நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா, சார்ஜ் ரொம்ப நேரம் நிற்க மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ஒரு 5 நாள் ஏறினா கூட சார்ஜ் ஏற மாட்டேங்குது. அதுமாரி ஃபால்ட்டு. கம்பெனி கூட ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து சென்னையில் இருக்குதாம் அந்த ஆஃபீஸு. அதனால தான் அவங்க இது கிட்டே இருந்தால் எங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்குங்க. அது பாருங்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி பொருட்கள் அங்காடி. நம்ம வந்து நாங்கள் வந்து பொரி உருண்டைலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடிப்போம்லாங்க, அது சேல்ஸ் பண்ணுவோம். இப்போ மசாலாலாம் போடுறோம்லாங்க, மசாலாலாம் சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வாங்கின்னு வந்து சரி சொல்லிட்டு அது புகை வராது இருந்துச்சுன்னா எடுத்துன்னு போய் சீர் பண்ணி எதுவுமே சேல்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாரு எங்கள் வீட்டுக்காரரு. பக்கத்து பக்கத்து ஊருங்கெல்லாம் போயிட்டு. இந்த வண்டியில ஆனால் ஈஸியாக இருக்குதுங்க எடுத்து வியாபாரம் பண்ணுறதுக்கு. கைக்கு டோருக்கெலாம் கிட்ட இருக்குது பாருங்க. அது திறந்தோம்னா நல்லா திறந்துக்குது. அங்கே ரெண்டு மூணு ஸ்லாப் மேலே இருக்குது. உங்கள் ஊருங்கெல்லாம் இதேமாரி நீங்கள் வண்டி பார்த்துக்கிறீங்களா சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவர் படிச்சுக்கிறது எலக்ட்ரிஷியன் தான். ஆனால் இவர் எலக்ட்ரிஷியன் வேலை செய்ய தெரியல. காலில் அடிபட்டதுனால அந்த வேலை செய்ய முடியறதில்லைங்க. அதனால தான் நல்லபடியாக சீர் பண்ணி வண்டி நல்லா ஓடணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஃபோன் கட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் சீர் பண்ணிட்டு லைட்டாக போக ஆரம்பிக்குதுங்க வண்டி. அது பாருங்கள், மூவ் ஆகுது. இப்படியே வெற்றிகரமாக கொஞ்சம் லைட்டாக சீர் பண்ணிட்டாருங்க. நல்லா வண்டி போச்சுன்னா போதும், ஆண்டவரை வேண்டிக்கிறேங்க. அடுத்ததாக பாருங்கள், வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சீர் பண்ணி அவ்வளோ தொலை தான் போச்சு. அதுக்கப்புறம் நின்னுச்சுங்க. நல்லபடியாக நல்லா ஓடணும்னு சொல்லிட்டு நானும் ஆண்டவரை வேண்டிக்கிறேங்க. எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரர், முனீஸ்வரரை வேண்டிக்கிறேங்க. லைட்டாக மூவ் ஆகுது பாருங்கள்.